இது பாருங்க, ஸ்டாரோட சிம்பிள் போட்டிருக்கேன். சரிங்களா? ஸ்டாரோட சிம்பிள் வந்து நம்மளுக்கு ஒரு செல்வ செழிப்பை கண்டிப்பாக நம்மளுக்கு கொடுக்கும், செல்வ செழிப்பு கொடுக்கும். இது வந்து பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனோட சிம்பிள். அப்போ சூரியனோட குறியீடு. இந்த குறியீடுகள் ரொம்ப முக்கியங்க. நம்ம வாழ்க்கையில் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு குறியீடுகள் கண்டிப்பாக உதவி பண்ணும். நான் அடுத்த கிளாஸ் வந்து குறியீடுகள் சம்மந்தமான கிளாஸ் போட போகிறேன். யார் யார் வந்து கற்றுக்கிறீங்களோ அவங்க எல்லாம் பாக்கியவான்கள் தான். என்னென்ன நான் வந்து க இத்தனை வருஷம் நான் கற்றுக்கிட்டேனோ அது எல்லாம் நான் சொல்ல போகிறேன். ஒவ்வொரு வகுப்பும் எல்லாம் மிஸ் பண்ணாமல் வந்து கலந்துக்கோங்க. அந்த வகுப்பு எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கம்யூனிட்டியில் இருக்கும். கம்யூனிட்டியில் நாங்கள் போஸ்ட்டு போடுவோம், வந்துருங்க. ஓகேங்களா? அப்போ இது வந்து ஃபிகு சிம்பிள். இது வந்து பெரிய ஒரு பெரிய பணக்காரங்களோட நல்ல வசதி வாய்ப்புகளோட இருக்கிறவங்களோட நம்மளோட தொடர்பு வரும். நிறைய நல்லா படித்தவங்க, நல்ல நாலேஜ் இருக்கிறவங்க. சரிங்களா? இப்போ நான் இருக்கேன்னா என்னை விட நாலேஜாக இருக்கிறவங்ககிட்ட போய் பழகினாதான் நாங்கள் எதாவது கற்றுக்க முடியும். ஒன்றுமே தெரியாதவங்ககிட்ட போய் நான் பழகுறேன்னு வச்சுக்கோங்க, நானும் என்ன ஆயிருவேன், மணி எத்தனையாச்சும் போய் படுத்து தூங்கிடலாம் தான் தோணும் இல்லையா? சாப்பிடணும், தூங்கணும், காலையில் எந்திரிக்கணும், சமைக்கணும், கழுவணும், பாத்திரம் கழுவணும், கூட்டணும், துவைக்கணும், இதே தான். ஆனால் நல்ல நாலேஜ் உள்ளவங்ககிட்ட பழகும்போது தான் இப்போ அவங்கள மாதிரி நம்மளும் ஆகணும், நம்மளும் நல்லா பேசணும், நம்மளால மற்றவங்க சொல்கிறது வந்து நம்மளுக்கு என்ன ஆகுது, ஒரு சந்தோஷம், மனம், ஒரு மன நெகிழ்ச்சியை கொடுக்குது. புரிஞ்சுதுங்களா? நம்மளால நாலு பேர் பயனடைகிறாங்க. இப்போ ஒரு டாக்டர் வந்து ஒரு உயிரை காப்பாத்துறாரு, வந்து டாக்டரை நீங்கள் தான் தெய்வம்னு சொல்கிறாங்க. அந்த டாக்டருக்கு எப்படி இருக்கும்? அப்போ அவங்க எவ்வளோ படிச்சுட்டு வந்திருப்பாங்க, எவ்வளோ அனுபவத்தை கற்றுருப்பாங்க. அந்த மாதிரி தான் இதுவும். அப்போ நீங்கள் எல்லாரும் வந்து எனக்கு நான் எனக்கு வந்து நன்றி சொல்லும்போது அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருக்குது. ஓகேங்களா? இது குருவோட சிம்பிள். அப்போ குரு கடாட்சம் நம்மளுக்கு வேணா குருவை வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், குருவை பயன்படுத்தலாம். நான் வந்து இந்த இந்த சிம்பிளெல்லாம் நான் பயன்படுத்துவேன், அதனால் சொல்கிறேன் நான். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா,